டெரகோட்டா ஜுவல்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. 3 பேர்த்துக்கு ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச், அது இப்போ ட்ரெண்ட்ல இருக்க மாடல். 1000 ரூபாயில இருந்தே நீங்கள் என்னென்ன வாங்குறீங்களோ எல்லாத்துக்கும் கிஃப்ட்ஸ் இருக்கு. ஸோ 399ல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆவாசா குர்த்திஸுங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு அம்பல்லா மாடல் குர்த்திஸுங்க நிறைய இருக்கு. ஸோ எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் நீங்கள் டேரெக்டாகவும் வாங்க, ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸ் செட் செம்ம கிராண்டாக வந்திருக்குங்க. ஸோ ஷால்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன், பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சாராஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க, இந்த 3 பீஸ் செட் இது வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்ப தீபாவளி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்குறோம். கிட்ஸுக்காகட்டும், சாரீஸ் ஆகட்டும், இல்ல குர்த்திஸ் ஆகட்டும், எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சாரில இருந்து உங்களுக்கு கவுனா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டா இருக்கு. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க.
இது வந்து silk material with thread work கொடுத்துருக்காங்க.
contrast ஒன்று ஒன்று நம்ம போடுறதுக்கு எடுத்தா எப்படி எடுப்போம், அந்த மாதிரி செலக்டடாக எடுத்து வச்சிருக்காங்க. இது சூப்பராக இருக்கு. ஸோ உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 500ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. மேக்ஸ் இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட உங்களுக்கு ரெடிமேடாக இந்த டேசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஹெவி ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கு. கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி மாடலில் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து கிட்ஸுக்கு குத்தாத மாதிரி லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க ஓவர்லாக்கோட. நல்லா ஒரு பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஷால் இருக்கு, பெல்ட் இருக்கு.
அது கூட பெல்ட்டும் இருக்குது.
இப்போ ஒரு பீஸ் நீங்க கொரியர் மூலமா வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்ல வந்து நீங்க பல்க் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம்.
இது நீங்கள்
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா தீபாவளி பக்கம் வரப்போகுது. நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேன். ஸோ எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா Sarah's Fashion World இருந்து நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ் ரீல்ஸ்ல பார்த்திருப்போம். அந்த 10 ரூபாய் சாரி எல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களோட ஷாப்ல தான் இந்த தடவை உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க, இந்த 3 பீஸ் செட் இது வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்தது இல்லைங்க. செம சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்க்ல இருக்கு. அந்த எலிஃபேண்ட் டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம மேலே இங்க ஃபுல்லுமே எலிஃபேண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம டெரகோட்டா ஜுவல்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டீடைல்ஸ் எல்லாம் எப்படி என்னன்னு நம்ம மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்னென்ன ஆஃபர்ஸ் போகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் கலெக்ஷன் ஆஃபர்ஸ் கொடுக்க போறீங்க?
உங்களோட நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஓ
அதுக்கப்புறம் நீங்கள் வேர் பண்ணியிருக்க டெரக்கோட்டா கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
அதுக்கு ஆமாம், ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆ ஆ இது
காட்டுங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த டெரக்கோட்டா பீஸ் நீங்கள் சாரிக்கும் வேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குர்த்திஸ்க்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். செட்டோடவே வந்துடும் இல்லைங்களா மேம்?
ஆமாங்க, இது செட்டோடையே வந்துடும்.
ஓகே. ஸோ இது ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ச் பாருங்க.
வாட்ச்.
ஸோ ஃபாஸ்ட் ட்ராக் வாட்சுங்க, உங்களுக்கு நார்மல் கிடையாது. அது மட்டும் இல்லை லக்கி ட்ரா ஏதோ வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆக்சுவலி என்னென்னா 1000 ருபீஸ்லேருந்தே வாங்குறவங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுப்போம்.
ம் ஓகே.
அந்த கூப்பன் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க லக்கி ட்ராக்காக அதை ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணி ஒரு 3 நம்பர்ஸை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச் கொடுக்குறோம்.
ம் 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 ஓ, 3 பேர்த்துக்கு கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
3 பேர்த்துக்கு ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச், அது இப்போ ட்ரெண்ட்ல இருக்க மாடல். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெரக்கோட்டா ஜுவல்லரி, இது எப்படி ஃப்ரீயாக கொடுக்குறீங்க?
இது வந்து 5000க்கு மேலே வாங்குற கஸ்டமருக்கு இது பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கினா உங்களுக்கு 1000 ருபீஸ், 1200 அந்த மாதிரி வரும்.
ம்
ஆனால் 5000க்கு மேலே வாங்குற கஸ்டமருக்கு இது ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே.
அதே 1000க்கு வாங்கினா அவங்களுக்கு ஒரு ஜிமுக்கா செட்டு நீங்கள் போட்டிருக்க வேர் பண்ணியிருக்க மாதிரி கொடுக்குறோம்.
ஓ ஆ, கம்மல் மட்டும்.
ஆமாம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 3000ல் வாங்குறவங்களுக்கு இந்த செட் கொடுக்குறோம்.
ம் ஓகே. 1000ல இருந்தே வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் கிஃப்ட்ஸ் இருக்கு.
ஆ ஆ யா, டெஃபினட்டாக.
ஓகே, 1000 ரூபாயில இருந்தே நீங்க என்னென்ன வாங்குறீங்களோ எல்லாத்துக்கும் கிஃப்ட்ஸ் இருக்கு. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 3 பீஸ் செட் கலெக்ஷன். என்னடா எடுத்தோன்னே 3 பீஸ் செட் பார்க்குறோம்னு நினைப்பீங்க. ஏன்னா 3 பீஸ் செட் செம்ம கிராண்டாக வந்திருக்குங்க. ஸோ ஷால்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன், பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சாராஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டாப்பு, பேண்ட்டு, ஷால் அப்படியே செட்டாக வந்துடும். ஸ்லீவ் எல்லாம் உள்ள இருக்குல்ல மேம்?
ஆ, இருக்குங்க. 3/4 ஸ்லீவ் இருக்குது.
இருக்கு. ஓகே.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் என்ன சைஸ்ல கிடைக்கும்?
எம்லேருந்து எல்லா சைஸ்லேயுமே இருக்குது இந்த மாதிரி.
ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL வரைக்கும் கிடைக்குங்களா?
ஆ, டெஃபினட்டாக கிடைக்குங்க.
ஓகே,
3XL 4XL கூட கேட்குறாங்க, அவங்களுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இருக்கா? Okay ஓகே ஓகே.
5XL வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
3 பீஸ் செட்டே 5XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
அரேஞ்ச்
ஸோ இதெல்லாம் பாருங்க, செம சூப்பர் ஒர்க்கு, நல்லா கிராண்டா இருக்கு. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, ஷால் தாங்க முக்கியமா எல்லாத்துலயும் செம கிராண்டா இருக்கு. மினிமம் என்ன ரேஞ்ச்ல இருந்து இருக்கும் மேம்?
1500லேருந்து பார்ட்டி வேர் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இருக்கு. ஓகே. ஸோ இதெல்லாமே பாருங்க, அந்த உங்களுக்கு ஒர்க் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சூப்பரா இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒன்று ஒன்று நம்ம போடுறதுக்கு எடுத்தா எப்படி எடுப்போம், ஸோ அந்த மாதிரி செலக்டடாக எடுத்து வச்சிருக்காங்க. இது சூப்பரா இருக்கு, contrast.
இது வந்து silk material with thread work கொடுத்துருக்காங்க.
ம் ஓகேங்க, நல்லா இருக்கு பாருங்க. கொரியர் பண்ணுவீங்களா மேம்?
ஆ, ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது, கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி.
ஆ இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. ஸோ இந்த பீஸ் பாருங்க. ஸோ இது வந்து செம்ம கிராண்டு.
இது ஹெவி கிராண்ட் ஒர்க்கு
ஆமாம், இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் தான். ஷால் பாருங்க, செம்ம கிராண்டுங்க.
ஷாலும்.
லென்த் அண்ட் பிரெத் பாருங்க. ஷால் ஒரு தாவணியாக கட்டலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த் பிரெத் இருக்கு. கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ எல்லாமே நம்ம பார்க்குறது 3 பீஸ் செட்ஸ் தான். ஸோ 3 பீஸ் செட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு டிசைன் ஒர்க் கூட வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Sarah's Fashion World தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ ஒரு பீஸ் நீங்க கொரியர் மூலமா வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்ல வந்து நீங்க பல்க் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம்.
இது நீங்கள் வேர்
வேர் பண்ணிருக்கலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு same piece but different colour. Shawl பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Sarah's Fashion World உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது என்ன ரேட் வரும் மேம்?
இது 2500 வருது மேம்.
25 வருது. ஓகே. ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ கிராண்ட் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கீங்க.
இது ஆ ஆ இருக்குது மேம். இது regular வேர்க்கும்.
Okay okay. Cotton.
ஆமாங்க, சாஃப்ட் காட்டன் அந்த மாதிரி.
Okay. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் பாருங்க, நல்லா லென்த்தாகவும் பிரெத்தாகவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாத்துலேயும் உங்களுக்கு பாட்டமும் வந்துருங்க.
சேம் இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி ரயன் மெட்டீரியல் எல்லாமே மல் காட்டன் சொல்லிட்டு மெட்டீரியல்.
ஓகே, ரயான்ல. ஓகே. ம் ஓ, ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க.
ஆ, ரயான் இல்லை மேம், ரயான் யாரும் ரெக்கர் பண்ணுறது இல்லைன்ட்டு தான் இது.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷாலு, பேண்ட்டு, டாப் அப்படியே செட்டாக வந்துடும். ஸோ உங்களுக்கு ரெகுலர் வேர்ல இருந்து கிராண்ட் கலெக்ஷன் பார்ட்டி வேர் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டி வேர் கலெக்ஷன் பார்க்குறோம். இது பாருங்க, செம்ம கிராண்டு, ஒரு ரிசப்ஷனுக்கே போகலாம் அந்த அளவுக்கு கிராண்டு. ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா லென்த்தும் பிரெத்தும் ஃபுல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பின்னாடி பாருங்க, பின்னாடியும் ஃபுல் கிராண்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேம் வச்சிருக்கதும் பார்த்தீங்கன்னா கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிராப் டாப் மாடலும் இருக்கு, அது எடுங்க மேம். ஸோ கிராப் டாப்லயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து ஸ்கர்ட்ல வந்துரும். இங்க பாருங்க, ஸ்கர்ட் போட்டு ஸோ நமக்கு மேலே டாப்பு, ஸோ அதுக்கு மேலே ஷால். ஸோ இது வந்து நீங்க தாவணியாவும் யூஸ் பண்ணலாம், லெஹங்காவும் யூஸ் பண்ணலாம். ஸோ எப்படி வேணாலும் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வரும் மேம்?
ஓ, இது 35 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
35 ரேஞ்ச். ஓகே, ஸ்டார்டிங் 35லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அடுத்து ரெகுலர் வேர் டாப்ஸ் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் பிராண்டட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. ஸோ அதனால உங்களுக்கு அவாசா குர்த்தியும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேஞ்ச் கொடுக்குறீங்க மேம்?
399லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
399.
Yes ma'am.
Okay, 399லேருந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அவாசா குர்த்திஸுங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேப்ரிக்ல வச்சிருக்காங்க, பிரிண்டர்லேயும் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, நீங்கள் ரெகுலர் ஒர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. என்ன கொடுங்க.
600 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, இது எப்படி அம்பர்லாங்களா?
Umbrella ma'am.
Okay, so இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு அம்பர்லா மாடல் குர்த்திஸுங்க நிறைய இருக்கு. ஸோ எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் நீங்க டேரெக்டாகவும் வாங்க, ஆன்லைன்லேயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேம், வரணும் அப்படின்னா எங்கிருந்து வரலாம்?
மேம், வடவள்ளி வந்துட்டு வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
இருக்கு.
மருதமலை போகிற யாருமே இங்கே வந்துட்டு போனால் ஓகேவாக இருக்கும். மருதமலை போகிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay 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 okay.
மருதமலைக்கு வரவங்களுக்கு பக்கமாக இருக்கும்.
So டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லொக்கேஷன் இருக்குங்க. ஸோ நீங்கள் அது மூலியமாக வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள்
கணுவாய் சைடு, துடியலூர்லேருந்து வரவங்க கணுவாய் சைடு வரலாம் மேம்.
வந்துக்கலாம்.
ம்.
ஓகே, ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு அம்பர்லாலையும் இருக்கு, சைட் ஸ்லிட்லேயும் வச்சிருக்காங்க. எந்த குர்த்திஸ் பிடிச்சாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது short top ma'am.
Short tops, okay, western tops மாதிரி.
Yes ma'am.
Okay, western tops பாருங்க. இதெல்லாம் என்ன ரேட் மேம்?
இதெல்லாம் 600 500 அந்த ரேஞ்சிலே இருக்குது மேம்.
600. ஓகே ஓகே, 500 to 600 வரைக்கும் வச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வேணும் அப்படின்னா கூட இது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. மேம், நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
மேம், சாரீஸ் பார்க்கலாம் மேம்.
சாரீஸ். ஓகே
இது பார்த்தீங்கன்னா 300லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு.
ஓகே, ஷிஃபான்ங்களா?
ஆமாம் மேம்.
ஓகே, நல்லா ஹெவியாக இருக்குங்க. 300லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வித் பிளவுஸ் தானா?
எஸ் மேம், எல்லாமே.
ஓகே, ஸோ எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிங்கிள் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் மேம்.
ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட உங்களுக்கு ரெடிமேடாக இந்த டேசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, கலர்ஸ் இருக்கா மேம்?
இதில் நிறையா 6 கலர்ஸ் வருது மேம்.
இருக்கு. ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருங்க?
எஸ். ஓ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு 600 ரேஞ்சு தான் மேம்.
600.
ஆமாம் மேம்.
ஓகே, ஸோ 600 ரேஞ்சில் இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம சாராஸ்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ச் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க குலுக்கல் முறையில. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த டெரக்கட்டா ஜுவல்லரி எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஆக்சுவலா பிளவுஸ் இல்லைங்களா?
ஆமாம் மேம், இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த மாதிரி இதை ஒர்க் ப்ளவுஸும் வித் பிளைன் சாரீ வருதுல்ல, அந்த மாதிரி.
பிளவுஸ் சாரி. ஓகே ஓகே ம் ஓகேங்க. ஸோ அதுலேயே பாருங்க இன்னொரு மாடல். ஆக்சுவலாக த்ரெட் ஒர்க்கும் சீக்வன்ஸும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பிரைட் கலரில் உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ எந்த கலர் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இருக்கு மேம்.
நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்லா இருக்குங்க. கான்ட்ராஸ்டாக போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ
இது பட்டர் சில்க்குன்னு இப்போ இது பண்ணியிருக்கோங்க மேம்.
ஓகே,
இது உங்களுக்கு 500 ரேஞ்சு தான் வித் டேசல்ஸோட.
500 ரேஞ்ச். ஓகே, ஸோ இது பாருங்க, நான் சும்மா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஹாஃப் வந்து ஒரு டிசைன், இன்னொரு ஹாஃப் இன்னொரு டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம், ஆமாம் மேம், ஆஃப் அண்ட் ஆஃப் தான். ம்
ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. Stone work, full stone work பாருங்க. ஸோ இதெல்லாம் ஹெவி ஸ்டோன் ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் தாங்க. நீங்க வந்து ஒரு ரிசப்ஷன் ஒர்க்கெல்லாம் போடலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது இது பாருங்க. ப்ரைஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100.
மேம், இது 1100 தான் மேம் வருது.
ஓகே, ஆக்சுவலாக ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் வரும். ஸோ உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் எவ்வளோ ரேட் வரைக்கும் இருக்கு மேம்?
ஓ மேம், 3500 வரைக்கும் இருக்குது மேம்.
ஓ இருக்கு.
ம், இதெல்லாம் உங்களுக்கு 1400, 1200 அந்த ரேஞ்சில் இருக்குது மேம்.
ஓகே, இதெல்லாம் மேம் நல்லா இருக்கே. காட்டனுங்களா?
இது லினனில் இப்போ வித் ஒர்க்கோட வருது மேம் இந்த மாதிரி.
ஓகே, நல்லா இருக்குங்க.
ம்,
ஆக்சுவலாக லைட் வெயிட்டு, கட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டீசென்ட் லுக் இருக்கும். ஸோ இது பாருங்க, இது சீக்வன்ஸ் ஒர்க்கில் இருக்கு.
ஆ yes ma'am.
Okay, இது ஃபுல்லாக சீக்வன்ஸ், ஆனால் உங்களுக்கு தெரியாது.
Contrast blouse, contrast
ஓகேங்க. ஸோ பாருங்க, கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் பிளவுஸு. பல்லு வந்துடும். பாடி ஃபுல்லுமே இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு பார்டர்லெஸ்ல வந்திருக்கு இந்த சாரி. சாரி மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஒரு கோல்டன் லைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரி பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கு. கட்டினா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த மாடல் பாருங்க.
இது லினன்லேயே இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே வந்திருக்கு, ஃபேன்சி மேம்.
ஆ சாஃப்டா இருக்கு. ஆமா, ஓகே, சாஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு பல்லு சைடு வரும். ஸோ இது பல்லு. ஸோ பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எந்த மாதிரி சாரீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சாரீ வச்சிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ராக் மாடலில். ஸோ இந்த சாரியில வந்து இதை இப்படி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க கவுனா. ஸோ சாரியில இருந்து உங்களுக்கு கவுனா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு சாரீஸ் இங்கே அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம் மேம், கஸ்டமைஸ் பண்ணி அவங்க கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ம் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் கேர்ள் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்ல உள்ள வந்து கிட்ஸுக்கு குத்தாத மாதிரி லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க ஓவர்லாக்கோட. இது வந்து ஸ்கர்ட். டாப் வந்து பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு டாப்பு. நல்லா நல்லா ஒரு பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஷால் இருக்கு, பெல்ட் இருக்கு.
அது கூட பெல்ட்டும் இருக்குது.
ஸோ இதெல்லாம் செட்டாக என்ன ரேட் வருது மேம்?
1350 தான் வருது.
ஓ, 1350 தான் வருது. நீங்க வந்து ஒரு பட்டு பாவாடை எடுத்து அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு மேலதான் வரும். ஸோ இந்த மாதிரி ரெடிமேடே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கிட்ஸ் போடும்போது என்னென்ன சைஸ்ல கிடைக்கும் மேம்?
ஆ மேம், 4 இயர்ஸ்லேருந்து 14 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும் மேம்.
இருக்கு. ஓகே. ஸோ இது பாருங்க, அடுத்தது Grand collection.
Lehenga ma'am. ah, party wear.
Okay, crop top மாடலோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸுக்கு நிறைய உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. கலர் வைஸ் கூட உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா மாடர்னாக இருக்கு எல்லாமே. இப்போ தீபாவளி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்குறோம். கிட்ஸுக்காகட்டும், சாரீஸ் ஆகட்டும், இல்லை குர்த்திஸ் ஆகட்டும், எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான்.
இது குட்டி 4 இயர்ஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம்.
பேர் பண்ணிக்கலாம். ஓகே, With ஷாலோட வந்துடும் இல்லைங்களா?
Yes ma'am. Yes ma'am.
ஓகே, இந்த மாதிரி ஷாலோட வந்துடும். ஸோ இதெல்லாம் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வேணும் அப்படின்னா டேரெக்டாக வாங்க. வர முடியல அப்படின்னா கூட நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு உங்களுக்கு கொரியர் இருக்குங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் எந்த கண்ட்ரில இருந்தாலும் நம்ம சாராஸ்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயே பாருங்க, மாடல் ஃப்ராக் மாடலில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் கலர்ஸ் இருக்குங்களா?
ஆ, இருக்கு மேம். இதில் 4 6 கலர்ஸ் வரும்.
ஓகே,
இது
சப்போஸ் அக்கா தங்கச்சி இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். கலர் கலராகவும் போட்டுக்கலாம், ஒரே கலராகவும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஓகே, ஃப்ராக்கெல்லாம் என்ன ரேட் வருதுமா?
இது உங்களுக்கு 800 அந்த 700 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்.
அந்த ரேஞ்ச் இருக்கு. ஓகே, இந்த ஃப்ராக் எல்லாம் பாருங்க, அழகா இருக்கு.
அது ரொம்ப soft material.
Soft net, ஆமா குத்தாது உங்களுக்கு.
Ah, yes ma'am.
இந்த மாதிரி சாஃப்ட் நெட்டட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாது.
வெஸ்டர்ன் டைப்பும் இருக்கு.
ஓ, வெஸ்டர்ன்ல இருக்கு இல்லைங்களா? இது பாருங்க, வெஸ்டர்ன்ல ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க.
750லேருந்து இதெல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, டாப் அண்ட் ஸ்கர்ட் உங்களுக்கு வந்துடும் வெஸ்டர்ன்லேயே கிட்ஸுக்கு.
இதுவும் 14 இயர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்கு மேம்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, இதுக்கு வந்து 1 இயர்லேருந்து 14 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஆ, இருக்கு மேம்.
ஓகே, ஸோ டாப்பு ஸ்கர்ட்டு உங்களுக்கு வந்துருங்க.